புஷ்பா பார்ட் டூ படம் எப்படி இருக்கு அப்படின்றத பத்தி இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். அல்லு அர்ஜுன், ராஷ்மிகா மந்தனா, ஃபகத் ஃபாசில் அப்படின்னு நிறைய பேர் இந்த படத்துல ஆக்ட் பண்ணிருக்காங்க. டிரெக்டர் சுகுமார் தான் இந்த படத்தை டிரெக்ட் பண்ணிருக்காரு. இவங்க கூட ராவ் ரமேஷ், ஜெகபதி பாபு, ஸ்ரீலீலா, அனுஷ்யா, சுனில் அப்படின்னு பல பேரும் இந்த படத்துல ஒர்க் பண்ணிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இதனுடைய டிக்கெட் கிட்டத்தட்ட மூவாயிரம் வரை விற்கப்படுது அப்படின்ற நியூஸும் நமக்கு வந்துச்சு. புஷ்பா படம் ரிலீஸ் ஆன உடனே அல்லு அர்ஜுனுக்கு சிறந்த நடிகருக்கான தேசிய விருது கூட வாங்கினாரு. அதை விட இந்த ஒரு படத்துல அதிக மெனக்கடல் பண்ணிருக்காரு அப்படின்னே இந்த ஒரு படம் பார்க்கும்போது நமக்கு தெரியுது அப்படின்னே சொல்லலாம். படம் முழுக்க ஓவர் பெர்ஃபார்ம் பண்றது மாதிரியும் மற்ற நடிகர்களோட கதாபாத்திரம் மொத்தமா வலுவிழந்து காணப்படுறதும் புஷ்பா பார்ட் டூ படத்தை ஒரு சிறந்த படம் அப்படின்னு சொல்லாம நம்மள சொல்ல வைக்குது அப்படின்னு தான் சொல்லலாம். மெகா பட்ஜெட்ல உருவாகிற படங்கள் தொடர்ச்சியா முழுமை பெறாமல குறை பிரசவமாவே ஏன் வெளியில வருது அப்படின்ற கேள்வியும் அதிகமா இந்த ஒரு படம் எழுப்பியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த படத்தினுடைய கதை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, தன்னோட மனைவி ஸ்ரீவல்லி முதலமைச்சரோட போட்டோ கேக்குறாங்க. ஆனா கள்ளக்கடத்தல் செய்யறவன் கூடலாம் போட்டோ எடுக்க முடியாது அப்படின்னு முதல்வரா வர ஆடுகளம் நரேன் சொல்லிடுறாரு. மந்திரி பதவி கேட்டு செல்ற ராவ் ரமேஷ முதல்வரா புஷ்பராஜ் மாத்திர ஒரு கதை ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் சின்ன வயசுல இருந்தே அண்ணனால குலம் கோத்திரம் தெரியாதவன் அப்படின்னு அவமானப்படுத்தப்பட்டு வர புஷ்பராஜ் அண்ணன் மகளுக்காக எடுக்கிற பெரிய ரிஸ்க் என்ன ஆகுது அப்படின்னு இன்னொரு பக்கம் ஓடுது. எல்லாத்துக்கும் மேல முதல் பாகத்துல வில்லனா வர ஃபகத் ஃபாசில் புஷ்பராஜோட இல்லீகல் சந்தன கடத்தல புடிச்சாரா இல்லையா அப்படின்றது இன்னொரு கதை அப்படின்னு புஷ்பா பார்ட் டூ படத்தினுடைய கதை உருவாக்கப்பட்டிருக்கு. படத்தினுடைய ஸ்டார்டிங்ல வர அந்த ஜப்பான் சீன் எதுக்கு வருது அப்படின்னு புரியாத புதிராவே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஃபகத் ஃபாசில் செம்மர கடத்தல்காரரா மாறு வேஷத்துல வரும்போதுதான் படமே சூடு பிடிக்குது அப்படின்னே சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் மாதிரியே இந்த பாகத்திலையும் கடத்தல் தொழில எப்படியெல்லாம் புஷ்பராஜ் அசால்ட்டா செய்யறாரு, ஐடியாவோட போலீஸ் கண்ணில் விரல விட்டு ஆற்ற இந்த ஒரு காட்சிகள் நம்மள ரசிக்க வைக்குது அப்படின்னே சொல்லலாம். ஸ்ரீவல்லியா இந்த ஒரு செகண்ட் ஹாஃப்லையும் தொடர்ற ராஷ்மிகா மந்தனா முதலமைச்சரோட ஒரு போட்டோ கேட்க ஆட்சி மாற்றத்தையே கொண்டு வந்து ஸ்ரீவல்லியோட பிறந்த நாளுக்கு ராவ் ரமேஷ முதல்வர் முதல்வராக்கி வீட்டுக்கே கொண்டு வந்து விருந்து கொடுக்கிற காட்சியெல்லாம் வேற லெவல்ல இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். தனக்கு பொண்ணு பிறக்கணும் அப்படின்னு கங்கம்மா கோவில்ல சேலை கட்டி தீ மிதிச்சு தன்னோட அண்ணன் மகளோட மானம் காக்கிறதுக்காக காளியாத்தா கணக்குல சண்டை போடுற அந்த ஜாதரா போர்ஷனே ரொம்பவே மெய் சிலுக்க வைக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஃபகத் ஃபாசிலுக்கு வச்சிருக்க முடிவு வேற லெவல். கிளைமேக்ஸ்ல ரோப் கட்டிட்டு சண்டை செய்யறாரு அப்படின்றதெல்லாம் நல்லாவே தெரியுது அப்படின்னே சொன்னாலும் இந்த ஒரு படம் சூப்பரா இருக்கு அப்படின்னு தான் எல்லாருமே இப்போ கமெண்ட்ஸ் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம்.
மொத்த படத்தையும் இந்த சந்தனத்தை தோல்ல சுமந்து ஒரு ஷோல்டர்ல ஏற்றிருக்க புஷ்பாவுக்கு இன்னொரு ஷோல்டர்ல ஹெவி வெயிட் வச்சாலும் அதையும் சுமந்துட்டு இந்த ஒரு நடிப்புல மிரட்டுவாரு அப்படின்னு சொல்லப்பட்டுட்டு இருக்கு. மைனஸ் அப்படின்னு நம்ம சொல்லணும்னா ஒரே கதையில பயணிக்காம ஏகப்பட்ட கதைகள் இந்த ஒரு படத்துல இருக்கு அப்படின்னே சொல்லலாம். தன்னோட அண்ணன் மகளை காப்பாத்துற அந்த ஒரு கிளைமேக்ஸ் போர்ஷன் எல்லாம் வழக்கமான படங்கள்லயே பார்த்து போர் அடிச்சிருச்சு அப்படின்னு பல பேரும் சொல்லிட்டு இருக்காங்க. அதுலயும் இதுல நம்மள த்ரில்லிங்கா வச்சுக்கிற கதை, அல்லு அர்ஜுனோட பாட்டு, சென்டிமெண்ட் சீன்ஸ் எல்லாமே வேற லெவல் பக்கா மாஸ் அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இந்த படத்தை நீங்க பாத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட கமெண்ட்ஸ் என்ன அப்படின்றத எங்களோட ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ் பார்க்கணும் அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.